நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தில் பாதணியோடு பிக்கு. கடன் தொல்லையால் தமிழகத்திற்கு தப்பியோடிய இலங்கை குடும்பம். யாழ் மாநகர சபையின் மேயராக விவேகானந்த ராஜா மதிவதனியை தமிழ் தேசிய கூட்டமைப்பு பரிந்துரை. தாயின் இரண்டாவது கணவரை அடித்துக் கொன்ற இளைஞர். கொழும்பில் பஸ் விபத்து, 15 பேர் காயம். யாழில் சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்த பெண் உயிரிழப்பு. தையிட்டி விகாரைக்குள் கஞ்சாவுடன் சென்ற தென்னிலங்கை இளைஞனுக்கு விளக்கமறியல். மட்டக்களப்பில் கிஸ்புல்லா சாணக்கியன் சந்திப்பால் பெரும் குழப்பம். தமிழர் பகுதியில் வெடித்த போராட்டம், ஒன்று திரண்ட ஆயிரக்கணக்கான மக்கள். யாழ்ப்பாணத்தில் வரலாற்று சிறப்புமிக்க நயினா நாகபூசணி அம்மன் ஆலயத்திற்குள் பாதணிகளை அணிந்து கொண்டு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த மக்களும் பௌத்த பிக்குவும் சென்றுள்ள காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. அது உயர் பாரம்பரியங்களுடன் மிக ஒழுக்கமாக பேணப்பட்டு வரும் ஆலய சூழல் மற்றும் ஆலயம் சார் செயற்பாடுகளுக்கு மத்தியில் பாதணி அணிந்து ஆலயத்திற்குள் பிக்கு உள்ளிட்ட சிலர் வருகை தந்தமை பல விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையில் தமிழர் கலாச்சாரத்திற்கு மிக பெரியதாக போற்றப்படுவது ஒழுக்கமும் பாரம்பரியமும் பேணுதலும் மரியாதை செய்தலும் ஆகும். ஏனைய பல விடயங்களில் பல விட்டுக் கொடுத்தல்களை செய்தாலும் கூட கலாச்சாரத்திற்கு இது போன்ற தீமை விளைவிக்கும் பணிகளை செய்வதில் யாரும் உடன்படுவதில்லை. அதிலும் தெய்வ வழிபாட்டுதல் உள்ளபடி காத்தலும் பேணுதலும் தலைமுறை தலைமுறையாய் சீர்குலையாமல் வழிவந்துள்ளன. இவ்வாறான சூழலில் தமிழர்களால் அதிகம் போற்றப்படும் ஆலயத்தில் பாதணி அணிந்து வருவது என்பது பலருக்கு சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதுடன் பிரிவினைவாதத்தையும் ஏற்படுத்துவதாக அமைகின்றது.
இலங்கையிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் தனுஷ்கோடிக்கு தஞ்சம் கோரி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கண்டி கம்பளை பகுதியைச் சேர்ந்த முகமது கியாஸ், மனைவி பாத்திமா பர்கானா, இவர்களின் குழந்தைகள் முகமது ஜையா, அலிசா, அமீரா ஆகிய 5 பேர் தலைமன்னாரிலிருந்து படகில் புறப்பட்டு தனுஷ்கோடிக்கு சென்றுள்ளனர். தகவலறிந்த மெரைன் போலீசார் தனுஷ்கோடி கடற்கரை பகுதியில் இருந்து 5 பேரையும் மண்டபம் மெரைன் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்துள்ளனர். இதில் முகமது கியாஸ் இலங்கையில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது அங்கு பலரிடம் கடன் பெற்று திருப்பிக் கொடுக்க முடியாததால் வாழ வழியின்றி தமிழகத்திற்கு குடும்பத்தோடு அகதிகளாக வந்ததாக தெரிவித்துள்ளார். விசாரணைக்கு பின்னர் அவர்கள் மண்டபத்தில் உள்ள அகதிகள் முகாமில் ஒப்படைக்கப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
யாழ் மாநகர சபையின் மேயர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனியை இலங்கை தமிழரசுக் கட்சி பரிந்துரைக்க தீர்மானித்துள்ளது என அக்கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் செவ்வாய்க்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே CVK Sivagnanam இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், கட்சி மட்டத்தில் யாழ் மாநகர சபை மேஜர் தொடர்பான கலந்துரையாடல் அண்மையில் நடைபெற்றது. இதன்போது யாழ் மாநகர சபையின் மேஜர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனியின் பெயரும் யாழ் மாநகர சபையின் துணை மேஜர் பதவிக்கு இமானுவேல் தயாளனின் பெயரையும் பரிந்துரைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றார். யாழ் மாநகர சபைக்கான மேஜர், துணை மேஜர் தெரிவுகள் எதிர்வரும் 13ஆம் திகதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கேகாலையில் தனது தாயின் இரண்டாவது கணவரை அடித்து கொலை செய்த இளைஞனை போலீசார் கைது செய்துள்ளனர். 24 வயதுடைய இளைஞன் ஒருவரே நேற்றைய தினம் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கேகாலை தெரணியகல சப்புமல்கந்த தோட்டத்தில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சப்புமல்கந்த தோட்டத்தைச் சேர்ந்த 50 வயதுடைய ஒருவரே இவ்வாறு அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இளைஞனின் தாக்குதலுக்கு இலக்கான குறித்த நபர் கரவனல்ல வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். தனது தாயின் இரண்டாவது கணவரையே குறித்த இளைஞன் அடித்துக் கொன்றுள்ளதாகவும் குடும்ப தகராறு இந்த கொலைக்கு காரணமாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட இளைஞன் தெரணியகல போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தெரணியகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு ஒரு குடவத்தை பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் 15 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று புதன்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. தனியார் பஸ் ஒன்று வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது பஸ்ஸில் பயணித்து 15 பேர் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் உள்ள வீடொன்றில் சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்த பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த பெண் அதீத இரத்த பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தையிட்டி விகாரைக்குள் கஞ்சா போதைப் பொருள் கொண்டு சென்ற சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட தென்னிலங்கை இளைஞனை எதிர்வரும் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள விகாரையில் பொசன் சிறப்பு வழிபாடு நடைபெற்றுள்ளது. இந்த வழிபாட்டில் கலந்து கொள்வதற்காக இளைஞன் ஒருவன் கடந்த திங்கட்கிழமை தென்னிலங்கையிலிருந்து தையிட்டி விகாரைக்கு சென்றுள்ளார். இதன்போது இந்த இளைஞன் விகாரையை அண்மித்த பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடியுள்ளார். அதனை அவதானித்த பலாலி போலீசார் இளைஞனை அழைத்து விசாரணைகளை முன்னெடுத்த வேளை முன்னுக்கு பின் முரணான தகவல்களை வழங்கியமையால் இளைஞனை சோதனையிட்டுள்ளனர். இதன்போது இளைஞனின் உடைமையிலிருந்து கஞ்சா போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட இளைஞன் மல்லாகம் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றது. பின்னர் பிரஜைகள் குழு மற்றும் சிவில் பொது அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்த இந்த மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் காலை 9:30 மணியளவில் மன்னார் பொது விளையாட்டு மைதானத்தில் ஆரம்பமானது. மன்னார் பொது விளையாட்டு மைதானத்தில் இருந்து குறித்த கவனஈர்ப்பு பேரணி ஆரம்பமாகி பிரதான வீதியூடாக சென்று மன்னார் பஜார் பகுதியை சென்றடைந்துள்ளது. பின்னர் பேரணியில் கலந்து கொண்டவர்கள் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் ஒன்று கூடி பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பியுள்ளனர். மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வை உடனடியாக நிறுத்து, எங்கள் மண்ணை சுடுகாடாக்காதே, அடிக்காதே அடிக்காதே, எங்கள் வயிற்றில் அடிக்காதே உள்ளிட்ட பல்வேறு வசனங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு பேரணியில் பங்கேற்றுள்ளனர். இந்த நிலையில் மன்னார் மக்கள் எதிர்நோக்கும் குறித்த இரு பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதிக்கு மகஜர் கையளிக்கும் வகையில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரனிடம் மன்னார் ஆயர் மற்றும் சர்வமத தலைவர்கள் இணைந்து மகஜரை கையளித்துள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் கிஸ்புல்லா ஆகியோரின் சந்திப்பிற்கு மட்டக்களப்பில் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த எதிர்ப்பு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழைச்சேனை பிரதேச சபைக்குட்பட்ட சந்திவெளி பகுதியில் இன்று ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் அமைந்துள்ள சாணக்கியனின் அலுவலகத்தில் கிஸ்புல்லா சட்டத்தரணி ஒருவரை சந்திக்க திட்டமிட்டுள்ளார். இந்த சந்திப்பை சாணக்கியன் ஏற்பாடு செய்திருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.